அடியின் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இருபத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, அருமையான தருணங்கள், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அருமையான விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கு பல முன்னேற்றங்கள் தெரியும். வாழ்க்கையில் ஏற்கனவே தங்கு தடையினால் தடைபட்டு போன நடக்க முடியாத விஷயங்கள் எல்லாமே இன்று நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. பல தரப்புகளிலும் நிறைய பாராட்டு மழை, நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தெய்வ பக்தி அதிகமாக காணப்படும். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய பொன்னான நாளாக இன்று வருகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு சிந்தனையையும் செவியையும் தூண்டக்கூடிய வகையில், அதாவது உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்று கொஞ்சம் முயற்சி செய்தால் போதும், அருமையான பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த ஆண்டே ஒரு அற்புதமான ஆண்டாக வருகிறது. அதன் மேலாக இன்றைய தினம் அந்த நல்ல எதிர்காலத்தை பறைசாற்றுகின்ற வகையிலே இன்று சில விஷயங்கள் நடக்கும். எதிர்கால பாதையை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். பல முன்னேற்றங்கள் தெரியும். தாய் தந்தை உறவிலே மிகுந்த அன்பும் பாசமும் அக்கறையும் காணப்படும். மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் கூட செவ்வன செய்து முடிப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் உங்களை நம்பி உங்களுடைய மேலதிகாரி உங்களிடத்தே கொடுப்பார். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் செய்கின்ற செயலுக்குண்டான அந்த முயற்சிக்குண்டான பலன்கள் இன்றே உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான நாள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது உப்பு என்பதை லட்சுமி நரசிம்ம பெருமானுக்கு தானம் செய்வது நல்ல பலனை தரும். கடகராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது தொலைதூரத்து பிரிந்து போன உறவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும். விட்டு போன உறவு தானே, இனிமேல் நம்ம சந்திக்கவே மாட்டோம் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் கூட பல வருஷங்களுக்கு அப்புறமா அந்த உறவும் பந்தமும் மறுபடி புதுப்பிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பல வகையான புதிய சிந்தனைகளும் பல வகையான புதிய ஆற்றல்களையும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடும். உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் என்பது அருமையான நாளாக வருகிறது. நீங்கள் நினைத்த அத்துணை நல்ல காரியங்களையும் இன்று உங்களால் செய்து முடிக்க முடியும். எதற்கும் தயங்க வேண்டாம், எதை கண்டும் பயப்பட வேண்டாம். பயம் என்பதே உங்கள் வாழ்க்கையில் கிடையாதே. தன்னம்பிக்கையின் ஒளிச்சுடராக இருக்கின்ற சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் சில புதிய பாதைகளை காட்டிக் கொடுக்கும். வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும், அடுத்து எதை முயற்சி செய்ய வேண்டும், எந்த பாதையில் போக வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு வருகிறது. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கு தேவையில்லாமல் உங்களை சுட்டி கொண்டிருப்பவர்கள் உங்களை கோபப்படுத்தவோ உங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டவோ செய்வார்கள். நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதை கண்டும் சலனப்படக்கூடாது, சஞ்சலப்படக்கூடாது. உங்களுடைய எண்ணங்கள் சீராக இருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் செய்தாலும் செய்யாவிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். இது கன்னிராசிக்கு ரொம்ப சரியாக அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். இன்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி மகிழும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பங்கள் நடக்கும். Tulam ராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்று வருகிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் பொங்கக்கூடிய ஒரு நாளாக வருகிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய குடும்பத்தாருடன், நண்பர்களுடன், உற்றார் உறவினர்களுடன், ஏன் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அத்துணை கொலீக்ஸ் என்று சொல்லக்கூடிய சக ஊழியர்களுடன் அருமையான தருணங்களை நீங்கள் பரிமாறிக்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். எல்லா விதமான புதிய முயற்சிகளும் அருமையான ஒரு எதிர்பார்ப்பையும் அருமையான ஒரு பலனையும் தரும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்றைய நிலையில மிகப்பெரிய காதல், அதாவது ஒருதலை காதலாக இருக்கக்கூடிய அத்துணை காதலும் இருதலை காதலாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள். திருமணத்திற்காக காத்திருக்கிறேன், எனக்கு திருமணம் பல ஆண்டுகளாக நடக்கவில்லை என்று இயங்கக்கூடிய அத்துணை அன்பு பெருமக்களுக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு நற்செய்தி வந்து சேரும். திருமணம் பண்ணியாச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். அப்படியாக ஒரு நிறைவான ஒரு நாளாக மனதில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் தரக்கூடிய ஒரு நாளாக இன்று வருகிறது. Tanucu ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளானது மிகப்பெரிய அளவில் பண வரவை ஏற்படுத்தக்கூடிய நாள்.
ஒரு பெரிய கான்ட்ராக்ட்ஸ், ஒரு பெரிய ஒப்பந்தங்கள், ஒரு பெரிய வியாபாரம், ஒரு பெரிய முன்னேற்றங்கள், ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ் போன்ற அடுக்கடுக்காக பொருளாதார நிலையில மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக வருகிறது. எதிர்பாராத வகையிலிருந்து மிகப்பெரிய பணவரவு, எதிர்பாராத நபர்கள்ட்டேருந்து மிகப்பெரிய பரிசு பொருட்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் இன்று உண்டு. இன்று நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ஒன்றுதான், சிறிது மௌனமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத சச்சரவுகளையும் தவிர்க்க முடியும். மகர ராசி என்பவர்களுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம், அப்பாவுடைய ஆசீர்வாதம், மனைவியினுடைய காதல், குழந்தைகளுடைய பாசம், இது எல்லாம் கிடைச்சாச்சுன்னு சொன்னா இதை விட ஒரு நல்ல நாளை பார்க்க முடியுமா? அப்படி ஒரு நாள் தான் இன்றைய நாள். நொந்து போன மனசுக்கு சிறிது ஆறுதலான சம்பவங்களும் ஆறுதலான நிகழ்ச்சிகளும் தான் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும், நிம்மதியை தரும். அப்படிப்பட்ட நாளாக இன்று மகர ராசி அன்பர்களுக்கு எத்தனையோ கவலைகளுக்கு அப்புறமாக ஒரு பெருமூச்சு விடக்கூடிய நாளாக இன்று வருகிறது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான். பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யும் பொழுது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசினியர்களுக்கு சவால்களும் போட்டிகளும் நிறைந்த ஒரு நாள். நீங்கள் என்னதான் அமைதியாக இருந்தாலும் சரி, அதாவது பல நேரங்களில் வாழ்க்கையில் நாம் அமைதியாக இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்மளை தூண்டி விட்டுடுவாங்க. இன்றைய நாளும் அப்படிதான். அதெல்லாம் என்ன செய்யணும்னா பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, இன்னுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பவுமே எதிர்க்க இருக்கக்கூடிய எதிரியை விட நம்ம பக்கத்தில் எதிரியாக முகமூடி போட்டு கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். இதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஜாகிரதையாகவும் மௌனத்தையும் கடைபிடித்தால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளும் மிக அருமையான பலன்களை தரும். மீனராசி அன்பர்களுக்கு பெயரையும் புகழையும் பெருமளவு பெருக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது யார் சாதனைகள் படைக்க முடியும், எவன் ஒருத்தன் சோதனைகளை எல்லாம் தாண்ட முடியுமோ அவரால் மட்டுமே சாதனைகளை படைக்க முடியும். இதுவரை வரலாற்றில் சாதனை படைத்த மனிதர்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க பின்னாடியும் அல்ல அவங்களுடைய மனசுக்கு ஆழமாக இருக்கக்கூடிய ரணங்களும் வலிகளும் காயங்களும் ஏராளம். அத்தனையும் பொறுத்து நிதானமாக கையாண்டு அதையெல்லாம் சகிப்புத்தன்மையோடு முறையாக அதை வந்து இது பண்ணி அதுக்கு மேலே வந்தவங்க தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். இதுதான் நீங்கள் இன்று கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
இன்று இருபத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்த அருள் புரிவான் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.